அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழ் வருட மாத தேதிப்படி ஆனி மாதம் பதினெட்டு முதல் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரை ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரை மூன்று பாதங்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருவார். சனி வக்கர பெயர்ச்சி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு விரிவாக காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள் மூன்று: திருவாதிரை, சுவாதி, சதயம். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்று பனிரெண்டு இருபத்தி ஓராவதாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் சனி பகவானுடைய நட்சத்திரங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா விபத்து தாரையாக வரும். இந்த நட்சத்திராதிபதி சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் வக்கரம் பெறும்போது திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திர அன்பர்களுக்கு பெரும்பாலும் நல்ல முன்னேற்றமான வசதியான காலமாகவே இருக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் காரகத்துவத்தில் தனிப்பட்ட பெசல் இருக்கும். ராகுவுடைய பெசல் பிறப்புறுப்பு வீரியம் மிகுந்தது, காமம் மிகுதி, மூளை வளர்ச்சி குறைபாடு உடையது. ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருப்தி அடையாத மனநிலை கொண்டவர்கள். இன்னும் இன்னும் வேண்டும் வேண்டுன்னு ஆவேசப்படுவார்கள். ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா தலை மட்டும்தான். சாப்பாடு விரும்பிகள், நல்லா சாப்பிடுவாங்க. கல்லை தின்றாலும் ஜீரணிக்கும் சக்தி இவர்களுக்கு உண்டு. பேச தொடங்கினார்கள் என்றால் விடிய விடிய பேசிக்கிட்டே இருப்பாங்க. அம்மாவுடைய அரவணைப்பில் ராகு நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் வளருவார்கள். அதே வந்து மனைவியை குத்தங்குறை சொல்லக்கூடியவர்கள், கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள், பெண்களை வந்து அவதூறாக பேசக்கூடியவர்கள்.
வயது வித்தியாசம் இல்லாமல் இவர்களுக்கு வந்து நட்பு பழக்க வழக்கம் இருக்கும். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் தேக புஷ்டி உடையவர்கள். பெருத்த உடல், கனத்த உடல்வாகு ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மாறுபடும். ராகு பகவானுடைய முதல் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரம் மேல்நோக்கு நாள். ராகு பகவானுடைய பெசல்ல திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீரியம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். கடந்த இரண்டு வருடம் மூன்று மாதமாக மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே இப்போ பார்த்தீங்கன்னா சனியோடு ராகு இணைவு, இரண்டு பாவக்கோள்கள் பாக்கியத்திலே அமர்ந்திருக்கும் போது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு முதல் தர ராஜ யோகாதிபதி யார் என்றால் ராகு பகவான் ஒருவரே. உங்களுடைய பிறப்பு ஜனனமகா திசை ராகு திசை குழந்தை பருவத்திலேயே போயிடும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் பாக்கியத்திலே அமர்ந்திருக்கும் போது பாக்கியாதிபதி எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது ஜென்ம ராசியிலே ஆடி மாதம் இருபத்தி மூன்று வரை ஜென்ம நட்சத்திரத்திலே சம்பத்து தாரை என்று சொல்லக்கூடிய இரண்டாவது நட்சத்திராதிபதி குரு சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம குரு காலகட்டம் ஆடி மாதம் இருபத்தி மூன்று வரை குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சண்டை சச்சரவு இருக்கும். மாமன் மச்சனன்கள், மாமியார் மாமனார் சொத்துக்கள் வழியில் பிரச்சனை, இதை கோர்ட்டு கேஸு வழக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் ஆடி மாதம் இருபத்தி மூன்று வரை வரும். ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புனர்பூச நட்சத்திரத்திற்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த எட்டு மாதம் சம்பத்து தாரை நட்சத்திரத்தில் குரு செல்லும்போது திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம குரு விலகி தன குருவாக பண குருவாக உங்களுக்கு செயல்படுவார். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை பாக்கியஸ்தானத்திலே விழுகிறது.
ராகுவால் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம். கம்ப்யூட்ரு, செல்போனு, மீடியா, தொலை தொடர்புகள் மூலம், வெளிநாடு மூலம், அயல்நாடு மூலம் பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த கால நேரம் மிக சிறப்பாக இருக்கும். கமிஷன், தரகு, புரோக்கர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, வாக்கால் பேச்சால் தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல யோகமான காலமாக இருக்கும். பாக்கியத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் ஆடி மாதம் இருபத்தி மூன்றுக்கு பிறகு சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். பாக்கியாதிபதி வக்கரகதியில் செல்லும்போது சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணம், ஆன்மீக பயணம் சென்று வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. பூர்வீகத்தை விட்டு வேலை சார்ந்து தொழில் சார்ந்து வெளியூரில் தங்குற மாதிரி அல்லது வெளிநாட்டில் தங்குற மாதிரி இப்படிலாம் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். பாக்கியாதிபதி வக்கரகதியில் செல்லும்போது குடும்பத்திலேயே இருக்கும்போது தந்தையார் வந்து உங்களை வந்து திட்டிக்கிட்டே இருப்பார், குறை சொல்லிக்கிட்டே இருப்பார், அல்லது தந்தையார் வந்து உங்களை வந்து சாபம் கூட விடுவார். கூட்டு குடும்பத்தில் இருக்கும்போது தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும். இந்த கால நேரத்தில் தந்தையை விட்டு பிரிந்திருப்பது திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு சிறப்பு. பாக்கியாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது அவர் வந்து எட்டாவது வீட்டையும் இயக்குவார். பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. எட்டாவது வீட்டை சனி பகவான் இயக்கும்போது ஒரு சிலர் வந்து புதிதாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜென்ம குரு காலகட்டமாக இருக்கிறது. பிராய்லர் கோழி அடிக்கடி எடுத்துக்கிறது, பிரியாணியாக சாப்பிட்றது, எண்ணெய் பலகாரங்களை சாப்பிடுவது, வயிற்றுக்கு ஒத்துக்காத சாப்பாட்டை இந்த கால நேரத்தில் சாப்பிட்டிங்கன்னா குடல் சார்ந்து வயிறு சார்ந்து வியாதிகள் வரும். சாப்பாட்டு விஷயங்களில் திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். பாக்கியாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது வெளியில் கொடுத்த பணம் பல வருடமாக உங்கள் கைக்கு வராமல் இருந்துச்சுன்னா இந்த கால நேரத்தில் வரும். இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஆடி மாதம் இருபத்தி மூன்றுக்கு பிறகு வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும். இரண்டாம் தார திருமணம் நடக்கும். திருவாதிரை நட்சத்திராதிபதி ராகு வந்து பாக்கியஸ்தானத்திலே குருபகவான் பார்வையில் இருக்கிறார்.
ஆடி மாதம் இருபத்தி மூன்று வரை குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனை. இது வந்து குரு சண்டால யோகமாகவும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு செயல்படும். பாக்கியத்திலே ராகு செல்லும்போது வீடு கட்டலாம், தங்க நகை வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். எதிர்கால முன்னேற்றத்திற்கு உங்கள் சேமிப்புகள் கண்டிப்பாக உயரும். வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கலாம். உங்கள் குழந்தைங்க பிள்ளைங்க வந்து வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு இப்போ வந்து முயற்சி செஞ்சாங்கன்னா வெளிநாடு போகலாம். பாக்கியத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது விவசாயம், நஞ்சை புஞ்சை நிலங்களில், தோட்டம் துறவுகளில் அதிக அளவு பணம் வந்து மராமத்து பணி செலவுக்காக அதிக அளவு ஏற்படும். பாக்கியத்திலே சனி ராகு இணைவில் இருக்கும்போது விளையாட்டு போட்டி பந்தயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி படிங்க. விளையாட்டு போட்டிகளில் ஆர்வம் அதிகரித்தாலும் வெற்றி பெற முடியாது, தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு சனி இணைவு பாக்கியத்திலே அமர்ந்திருக்கும் போது அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் வக்கரகதியில் செல்லும்போது அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கவனம் உரிமை எடுத்துக்கொள்ளுங்க. அப்பா வந்து ஏதாச்சும் ஒன்று சொன்னாலும் நீங்கள் வந்து தன்மையாக சரிப்பா சரிப்பான்னு விட்டு கொடுத்து செல்வது திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லது. மிதுன ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே ஆடி மாதம் பதிமூன்று வரை கேது செவ்வாய் இணைவு. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். குழந்தைகள் வழியில் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் ஒரு சில சண்டை சச்சரவுகள் வரும். இப்போ வந்து அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லுங்க. மூன்று ஒன்பதாவது வீட்டிலே சர்ப்ப கிரகங்கள் வரும்போது கிராமப்புறங்களில் இருப்பவர்கள், இரவு நேரங்களில் வாக்கிய வரப்புகளில் செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் வந்து பார்த்து போயிட்டாங்க. விஷ ஜந்துக்களால் விஷக்கடி தொந்தரவு ஏற்பட வாய்ப்புகள்லாம் உண்டு. ஏன்னா வந்து மிதுன ராசிக்கு பாக்கியாதிபதி வக்கரகதியில் செல்லும்போது பாக்கியத்திலே ராகு பலமாக இருக்கிறார். விஷ சந்துக்களால் உங்களுக்கோ குடும்ப நபர்களுக்கோ சொந்தக்காரர்கள் வழியிலோ தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் வரும்.
ஆடி மாதம் இருபத்தி மூன்றுக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு சம்பத்து தாரை நட்சத்திரத்தில் குருபகவான் செல்லும்போது பணவரத்து உண்டு. நிம்மதியாக வந்து சேமிக்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.